அவர்கள் அதிகாரம் உடையவர்களாய்
அதிகாரம் நல்ல கவனமாக, பிசாசுகளை துரத்துவதற்கான அதிகாரத்தை தேவனே உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பிசாசுகளை நல்லா கவனமா கேளுங்க. இப்ப இது வந்து இல்ல பாஸ்டர் நீங்க வந்து தப்பா பேசுறீங்க, இது வந்து ஊழியக்காரங்களுக்கு ஸ்பெஷலா ஆண்டவர் கொடுத்த ஒரு காரியம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆமென். ஐயோ பிசாசா அதெல்லாம் தொடவே முடியாது, பாஸ்டர்ஸ் மட்டும் தானே செய்வாங்க, துரத்துவாங்க. இல்ல நான் துரத்துனா அது என்ன செஞ்சிடும், என்ன அட்டாக் பண்ணிரும், என்ன காலவாரி விட்டுரும், என்ன அடிச்சிரும், என்ன பயப்படுத்திரும், அது என் குடும்பத்தை என் பிள்ளைகளை வந்து அவன் தாக்கிரும் அப்படிங்கிற ஒரு பயம் நமக்குள்ளாக அதிகமாக இருக்கிறது. ஆமென். நல்லா கவனமா கேளுங்க. பிசாசுகளை துரத்த வேண்டிய இடத்தில் தேவ ஊழியர்களை மாத்திரமல்ல, தேவ பிள்ளைகளையும் அதே ஸ்தானத்தில் தான் வைத்திருக்கிறார். ஆமென். வேதம் சொல்லுது, அவர் பாரபட்சம் இல்லாதவர். ஆமென். ஏன் பாரபட்சமே? எங்க தலையில அறிவு வந்து இவ்வளவு பெருசு, மூளை இவ்வளவு பெருசு, உங்க மூளை வந்து ஒரு பத்து கிராம் அப்படின்னு எல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு எவ்வளவு பலனோ அதே பலன் தான் எங்களுக்கு. எங்களுக்கு எவ்வளவு பலனோ அதே பலன் தான் உங்களுக்கும். எங்களுக்கு எவ்வளவு கிருபையோ அதே கிருபைதான் உங்களுக்கும். எங்களுக்கு எவ்வளவு ஆமா வல்லமையோ அதே வல்லமைதான் உங்களுக்கும் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அவர் வந்து எங்க எங்க லெவல் இந்த அளவுக்கு, உங்க லெவல் இந்த அளவுக்கு நல்லா வச்சு பார்க்கிறவரே அல்ல. ஆமென். அல்லேலூயா. எல்லாரையும் சரிசமமா வேதம் சொல்றது, கிறிஸ்துவுக்குள்ளாக ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை தான் தேவன் உங்களுக்கும் கொடுத்திருக்கிறார். அதை நாம் தொட்டு பார்ப்பதே இல்லை. அந்த எல்லைக்குள்ளாக நான் வர வேண்டும், என் கிராமத்திற்கு நான் ஆசீர்வாதமாக மாற வேண்டும், அநேகருக்கு நான் ஆமென் சமாதானத்தையும் ஆறுதலையும் சுவிசேஷத்தையும் சொல்ல வேண்டும் என்கிற பாரம் அநேகருக்குள்ளாக உருவாவதே இல்லை. நான் சாப்பிடுகிறேன், நான் வேலை செய்யறேன், நான் தூங்குறேன், என்னுடைய பாடி எனக்கு போதும், என் பிள்ளை என் குடும்பம் அப்படிங்கிற ஒரு சின்ன வட்டத்திலேயே நம்ம உட்கார்ந்துடுறோம். பாய தேய்ச்சிட்டு போறதுக்காக ஆண்டவர் உங்களுக்காக ஜீவனை கொடுக்கல. ஆமென். நீங்கள் பிசாசுகளை துரத்துகிற அதிகாரத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லித்தான் கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. வேதமே இருக்காதான். ஒரு காலத்துல வேதம் சொல்லுது, ஆமென், ஒரு பஞ்சம் வரப்போகிறது, அது ஆகார குறைவினால் உண்டாகிற பஞ்சம் அல்ல, வேத வசனத்தை கேட்கக்கூடாத கொடிய நாட்கள் பஞ்சம் வரப்போகிறது என்று கடைசி நாட்களில் நமக்காக தேவன் எழுதி வைத்திருக்கிறார். ஆமென். அது இப்பொழுதே உருவாகிவிட்டது. ஆமென். வசனத்தை கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை, சத்தியத்தை கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை, இது இப்பொழுதே உருவாயிருச்சு. நீங்க இந்த நாட்களிலேயே தேவனுக்காக உருவாக்கப்பட்டே ஆகணும். ஆமென். தேவனுடைய சாயலின்படி உருவாக்கப்பட்டே ஆகணும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. படிக்காதவங்க ஆண்ட படிக்காதவங்கள நியாய தீர்ப்புனால ஆண்டவர் சும்மா விட்டுடுவாங்கன்னு சொல்லி கனவு காணாதீங்க. அல்லேலூயா. படிச்சவங்களையும் ஆண்டவர் வந்து மேலிடத்துல வச்சு பாப்பாருன்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டாதீங்க. ஆமென். எல்லாருக்கும் ஒரே லெவல் தான். அங்க கூடவோ குறையவோ இல்ல. ஆமென். அதிகமா எடுத்தவனுக்கு ஒண்ணு இல்ல, கொஞ்சமா எடுத்தவனுக்கு ஒண்ணு இல்ல. ஆமென். அந்த மன்னா வந்து வானத்து மன்னா ஒரே அளவாகத்தான் இருந்தது. ஆமென், அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் எனக்கு பிசாசுகளை துரத்துகிற அதிகாரம் கொடுத்திருக்கிறாரா இல்லையா? இப்ப உங்களால மற்றவர்களுடைய சமாதானத்துக்காக பாரப்பட்டு கண்ணீர் வடித்து ஜெபிக்க முடியுமா முடியாதா? அல்லேலூயா. இல்ல பாஸ்டர், அது எதுக்கு எடுத்தாலும் நீங்க தான் வந்து ஆகணும், நீங்க தான் நீங்க தான் வந்து ஆகணும். இல்ல பாஸ்டர், அது வந்து ஸ்பெஷலான ஒரு சில ஒருத்தர் இருக்கிறாரு, அங்க போனா தான் அதுக்கு விடுதலை கிடைக்கும். இல்ல பாஸ்டர், இது இவரு இவரு வந்து இதுல ஸ்பெஷல், பக்கத்துல பாரு, இதுல இவர் ஸ்பெஷல், அதுல கண்ணுக்கு கண் டாக்டர் ஸ்பெஷல், வாய்க்கு கிட்னிக்கு கிட்னி டாக்டர் ஸ்பெஷல், அதுக்கப்புறம் கைக்கு எலும்புக்கு ஒவ்வொரு டாக்டர் வைக்கிற மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு நபர்களை சார்ந்து கொள்ள கூடாது. அதே இயேசுதான்ப்பா உனக்குள்ளேயும் இருக்கிற அப்படின்னா. அல்லேலூயா. அவருக்குள்ள இருக்கிற அதே இயேசுதான் உனக்குள்ள இருக்கிற அப்படின்னாரு. இது பெருமைக்காக அல்ல, நான் நானோ அல்லது மற்றவர்களோ பெருமைப்பட்டு பேசிக் கொள்வதற்காக அல்ல, அழைத்த தேவனை, அபிஷேகம் பண்ணின தேவனை உணர்ந்து பேசுவது. அது தலக்கணமோ அல்ல, அல்லது பிடிவாதமோ அல்ல, பெருமையோ அல்ல. அவை நம் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்தால் உங்கள் பேச்சும் அப்படித்தான் இருக்கும். ஆமென். அப்ப பிசாசுகளை துரத்துவதற்கான அதிகாரம் ஊழியர்களுக்கு மட்டுமல்ல, அதேதோ சிறந்தவர்களுக்கு மட்டுமல்ல. நாற்பது நாள் உபவாசம் பண்ணுகிற அல்லது வந்து அரைக்கதவை பூட்டிக் கொண்டு எப்பொழுதுமே அவன் வெளியே வராதவர்களுக்கு மட்டும் அல்ல, விசுவாசிக்கிற யாவருக்கும் அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அல்லேலூயா. உங்களால பிசாச துரத்த முடியும். உங்க ஊர்ல கிரியை செய்கிற எல்லா பொல்லாங்கின் வல்லமைகளையும் நீங்கள் செபித்து கட்டி அவைகளை அழிக்க வேண்டும். அந்த ஊருக்குள்ளாக தேவ நன்மை, சுவிசேஷம், தேவ சத்தம், தேவனுடைய வார்த்தை உள்ளே நுழையாமல் சத்துரு சில அமை குடியிருப்புகளை ஏற்படுத்தி வைத்து அவைகளில் வாசம் பண்ணி அவைகள் மூலமாக ஜனங்களை ஏவி விடுவது, சுவிசேஷத்துக்கு விரோதமாய் ஜனங்களை ஏவி விடுவது, பேச வைப்பது, கல்லெறிய வைப்பது, அடிக்க வைப்பது, மிரட்ட வைப்பது, இப்படிப்பட்ட காரியங்களை சத்துரு உங்கள் கிராமங்களை சுற்றி செய்து கொண்டிருக்கிறார் என்கிற அறிவு உங்களுக்குள் இருக்கிறதா? ஆமென், அல்லேலூயா.
அனலைஸ் பண்ணணும். என் பட்டணத்துல, என் கிராமத்துல எந்த ஆவி, எந்த சத்துரு, எந்த பொல்லாங்கின் வல்லமைகள் சபைகள் வளர விடாமல், சத்தியம் வளர விடாமல், சபைகள் ஸ்தாபிக்கப்படக்கூடாத படி எந்த ஆவிகள் கிரியை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் முதலாவது அவன் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். உட்காரத்தான் இடம் கொடுத்தேன், இவன் என்ன பண்ணிட்டான்? இவன் வந்து என்ன தெரியுங்களா பண்ணுவான்? உங்களை பாறையில படுக்க வச்சிருவான். அவன் படுக்க மாட்டான், உங்களையே பாறையில பாறையில படுக்க வச்சிருவான். நல்லா கவனமா கேளுங்க. அதனால ஆண்டவர் சொல்றாரு, பிசாசுக்கு இடம் கொடுக்காத, பிசாசுக்கு இடம் கொடுக்காத. அது உங்க வாழ்க்கையில மட்டும் இல்ல, உங்க குடும்பத்துல மட்டும் இல்ல, உங்க ஊரின் எல்லைகளுக்குள்ளே அவைகளை நீங்கள் நுழைய விடக்கூடாது. அல்லேலூயா. இல்லப்பா சார், எனக்கே ஜெபம் பண்ணணும், எனக்கே நானே திறக்கப்பட, நானே ஆசீர்வதிக்கப்பட ஜெபம் பண்ணணும். உலகத்தின் ஆசீர்வாதங்களை கொண்டு பிசாசுகளை துரத்த முடியாது. உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றவன் தான், உன்னதத்துக்குரிய பலத்தை பெற்றவன் தான் பிசாசுகளை துரத்த முடியும். மார்க்கு பதினாறாவது அதிகாரம். அங்கேயும் ஆண்டவர் ஊழியருக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறாரு, இங்கேயும் ஆண்டவர் ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறார். விசுவாசிக்கிறவர்களுக்கு. நீங்க ஆண்டவரை விசுவாசிக்கிறீங்களா?
விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன.
விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன.
என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள்.
விசுவாசிக்கிறவர்கள் மூலமாகத்தான் பிசாசு துரத்தப்படுவான். எனக்குள்ளாக விசுவாசத்தை யார் உருவாக்குறார் என்றால் வேதம் சொல்லுது, மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நம்மளை சூழ்ந்திருக்க பாரமான யாவற்றையும் நெருங்கி நிற்கிற எல்லாவற்றையும் நீங்கள் உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவர். ஆமென், அல்லேலூயா. இப்ப அந்த விசுவாசத்தை எனக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை யார் துவக்கிறாரு? விருப்பத்தையும் செய்கையும் நமக்குள்ளாக உருவாக்குகிறவர். அல்லேலூயா. விசுவாசத்தை துவக்கிறவர் அவர்தான். நல்ல கவனமா கேளுங்க. நீங்க ரட்சிக்கப்பட்டதுனால விசுவாசிக்கல. நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை தடவை ஏசப்பாவை மறந்து போறீங்கன்னு அவருக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு நல்லா தெரியும். அல்லேலூயா. சில ஆட்களுக்கு இன்னும் நல்லா உச்சத்துல போய் பார்த்தீங்கன்னா, அட இன்னைக்குதான் ஞாயிற்றுக்கிழமையா, இன்னைக்குதான் உபவாச கூட்டமா, இன்னைக்குதான் ஜெப கூட்டமா அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான ஆமா ஞானமெல்லாம் அப்பதான் வரும். விசுவாசத்தை அவர் எனக்குள்ளாகத்தான் உற்பத்தி செய்கிறார். நான் இயேசுவை குறித்து எனக்குள்ளாக சொன்னதனால நான் அவரை விசுவாசிக்கல. நான் அவரை விசுவாசிக்க வேண்டும், அவரை நம்ப வேண்டும் என்று சொல்லி அவரை எனக்குள்ளாக நம்பிக்கையை உருவாக்குகிறார். நீ யாரையாவது நம்புவீங்களா?
நீ யாராவது அவனை சீக்கிரம் நம்புற ஆளா? எத்தனை வருடம் ஆமென் பாரம்பரியம், ஆமென், எத்தனை வருட நடை பயணம், எத்தனை முறை எத்தனை காலங்களை நம்ம அதை செலவழித்திருப்போம். அநேகருக்கு கிடைக்காத ஒரு ஆனந்த பாக்கியத்தை தேவன் உங்களுக்குள்ளாக உருவாக்கி இருக்கிறார். என்ன அப்படின்னா, உண்மையானவரை விசுவாசிப்பதற்கு, பிசாசுகளை துரத்த அதிகாரம் உடையவரை, பிசாசை ஜெயித்தவரை, சத்துருவின் தலையை நசுக்கிறவரை, சிலுவையில ஆணி அடித்து வெற்றி சிறந்தவரை நம்புவதற்கு உங்கள் இருதயத்தில் கர்த்தர் விசுவாசத்தை உற்பத்தி செய்திருக்கிறார், உருவாக்கி இருக்கிறார். அல்லேலூயா. நாம என்னையா யோசிச்சிருக்கிறோமோ, பக்கத்துல இருக்கிறவனே இயேசுவை நம்ப மாட்டேங்கிறான். ஆனா நீங்க இயேசுவை நம்புறீங்க. ஞாயிற்றுக்கிழமையான சர்ச்சுக்கு போறீங்க, ஞாயிற்றுக்கிழமையான கர்த்தரை நம்புறீங்க. இது பரலோகம் உங்களை இயக்கி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. காலையில நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைப்பா, இன்னைக்கு எல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னா நீங்களா செய்யல, பரலோகம் உங்களை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கு. எத்தனை பேத்துக்கு புரியுது? ஞாயிற்றுக்கிழமை ஆனா சபைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வருது பாத்தீங்களா? அது நீங்களா யோசிக்கல, பரலோகம் உங்களை யோசிக்க வைக்குது. அல்லேலூயா. பரலோகம் உங்களை பேச வைக்குது சர்ச்சுக்கு போகணும்னு சொல்லி. பரலோகம் தான் உங்களை நல்ல ஒரு ஆடையை உடுத்தி அந்த கால்களை ஆலயத்துக்கு நேராக திருப்புகிறது. பக்கத்து வீட்டுக்காரன் காலையில எழுந்திரிச்சு மட்டன் கடை நோக்கி போறான். ஆனா நீங்க சபைக்கு வர்றீங்கன்னா பரலோகம் உங்களுக்குள்ளாக விசுவாசத்தை துவங்கி இருக்கிறது. அந்த நம்பிக்கையை அது உங்க வாழ்க்கையில மிகுந்த பலனை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி உங்களை இயக்கி கொண்டிருக்கிறது. யோசேப்பு, எப்பா நீ எல்லாம் சேர்ந்து குழியில போடலப்பா, உங்களுக்கு வயிற்று பசிக்கு சாப்பாடு, உங்களுடைய மூச்சு, மூக்குல மூச்சு, உயிர், உடம்புல உயிர் இருக்குன்னு சொல்லித்தான் ஆண்டவர் ஏற்கனவே நம்ம முன்ன அனுப்பிச்சாரு. இதுதான் யோசேப்புடைய விசுவாசம். அல்லேலூயா. ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா பிரச்சனை வந்துருச்சு பாஸ்டர், ஒருத்தர் பேசிட்டானா பேசிட்டான் பாஸ்டர், உபத்திரம் வந்துருச்சா உபத்திரம் வந்துருச்சு பாஸ்டர் அப்படின்னு சொல்லாதீங்க. ஆமென். உபத்திரம் வருதுனாவே உங்களை உருவாக்குவதற்காகத்தான். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை அந்த இடத்தில் தான் நீங்கள் உணர்வீர்கள். ஆமென். தேவனுடைய நடத்துதல் அந்த பகுதியிலே அந்த நேரத்திலே அது மிகவும் அற்புதமா இருக்கும். நான் விசுவாசிக்கிற ஆண்டவரை தேவன் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். எத்தனை முறை நாம் ஆண்டவருடைய பேச்சை நம்ம கேட்டு இருப்போம், எத்தனை தேவாலயத்தை நாம் கடந்து போயிருப்போம், எத்தனை பாட்டு சத்தங்களையும் கைதட்டலையும் நம்ம கேட்டு இருப்போம். அப்பெல்லாம் ரட்சிக்கப்படாதவங்க ஏதோ ஒரு சமயத்துல ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோம். ஆண்டவரை தேடணும் அப்படிங்கிற உணர்வு நமக்குள்ள வந்துச்சு அப்படின்னா பரலோகம் உங்களுக்குள்ளாக அந்த இயக்கத்தை, அந்த செயல்பாட்டு செயல்பாட்டை ஆரம்பித்து விட்டது என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ளணும். உங்களுக்குள்ளாக விசுவாசம் துவங்கிருச்சுன்னா உங்களை அவர் சமூகத்தில் கொண்டு போவதற்கு எல்லா வேலைகளையும் உங்களுக்காக அவர் செய்வார். நீங்களும் அதனோடு கூட இணைந்து செயல்பட வேண்டும். ஆமென். அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, விசுவாசிக்கிறவர்கள் பிசாசுகளை இப்ப அந்த விசுவாசத்தை யார் எனக்குள்ளாக ஏற்படுத்தி இருக்கிறா? இயேசுதான் எனக்குள்ளாக இந்த விசுவாசத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். இப்ப விசுவாசம் எதால வருது? விசுவாசம் கேள்வியினால வரும். ஆமென். கேள்வி வேத வசனத்தினால வரும். இப்ப வேத வசனம் யாரு? வேதம் சொல்லுது, ஆதியிலே வார்த்தை இருந்துச்சு, அந்த வார்த்தை தேவனிடத்துல இருந்துச்சு, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்துச்சு. வார்த்தையும் விசுவாசமும் ஒண்ணுக்கு ஒன்னாக பிணைக்கப்பட்டு இருக்கிறது. வார்த்தை இல்லாம இயேசுவை நம்ப முடியாது. விசுவாசம் இல்லாம வார்த்தை மட்டும் தனியாக செயல்பட முடியாது. ஆமென், அல்லேலூயா. அதனாலதான் ப- ப- பரிசுத்தவான்கள் சொன்னாங்க, அன்பு எனக்கிராவிட்டால் நான் சத்தமிடுகிற ஓ குழலை போல ஓசையை போல இருப்பேன். அப்ப விசுவாசம் கிருபையும் சக்தியும் எப்படி இருக்கிறதோ வார்த்தையும் விசுவாசமும் ஒண்ணுக்குள்ள ஒன்னாக பிணைந்திருக்கிறது. அவருடைய அதிகாரம் எனக்குள்ளாக வருகிற போது, அவருடைய வல்லமை எனக்குள்ளாக வருகிற போது நானும் பிசாசுகளை துரத்துகிற இடத்திலே நிற்க வைக்கப்பட்டிருக்கிறேன். ஆமென், அல்லேலூயா. எனக்குள்ளாகவும் அந்த விசுவாசம் துவங்கி இருக்கிறது. நானும் பிசாசுகளை துரத்த முடியும் என்கிற விசுவாசம், நம்பிக்கை உங்களுக்குள்ளாக அதிகமாக பெருகிக் கொண்டே இருக்க வேண்டும். ஆமென். நான் பிசாசுகளை துரத்துவேன், நான் பிசாசுக்கு அடிமைப்பட மாட்டேன். நீங்க அவனோடு கூட ஐக்கியமா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் எப்படி போறானோ அதன் பிரகாரமா தான் உங்களை இழுத்துட்டு போவான். உன்னை நல்லா தெரிஞ்சுங்க, பிசாசோடு இணைக்கப்பட்டவங்க பிசாசு என்னைக்கும் பரலோகத்தோட எல்லைக்குள்ள போக முடியாது. பிசாசு எப்பொழுதும் தேவனுடைய பிரசனத்துக்கு உள்ள போக முடியாது. ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும், பிசாசு தேவ பிரசனத்துக்கு உள்ள வர முடியாது. தேவ வார்த்தைக்குள்ள பிசாசு நிக்க முடியாது. தேவ வார்த்தையின்படி பிசாசு நடக்க முடியாது. அதனாலதான் அவனும் நாம மனிதர்களை கண்ட்ரோல் பண்ணி வார்த்தையை விட்டு வழிகளை வழிய விலகச் செய்து வெளியே வர பண்ணி ஏதேன் தோட்டத்துக்கு வெளியே வர பண்ணிட்டான். அவன் ஏதேன் தோட்டத்துக்கு உள்ள இருக்க வெளியே வர பண்ணி முழு உலகத்தையும் அவன் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொண்டு துரத்துகிற இடத்துல வைக்கப்பட்டவங்க வெளியே வர பண்ணி அந்த மகிமைக்கு அவன் உட்படாதவங்களாக மாற்றி, மகிமை அற்றவர்களாக மாற்றி, அவனுடைய கூட்டாளியாக மாற்றி துரத்த வேண்டிய நபரோடு கூட, நல்லா கவனமா கேளுங்க, துரத்த வேண்டிய நபரோடு கூட ஐக்கியம் கொண்டு விட்டான். ஆமென். அதனால ஆண்டவர் சொல்றாரு, பகலுக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? உங்களுக்கும் பிசாசுக்கும் ஐக்கியம் கொண்டிருக்க வேண்டாம். ஆமென். உங்க குடும்பங்களிலே சத்துருவின் கிரியைகளை அழிப்பதற்காகவே தேவன் விசேஷித்த அபிஷேகத்தை உங்கள் தலை மீது வைத்திருக்கிறார். ரட்சிப்பின் அனுபவம், விடுதலையின் அனுபவம், அந்நிய பாஷையில ஜெபிக்கிற வரம், அனலா இருக்கிற எல்லா காரியத்தையும் தேவன் உங்களுக்கு பிரத்யேகமாய் தருவார் என்றால் நீங்கள் அதை கொஞ்சம் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி ஆகணும். ஆமென். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆமென். அல்லேலூயா.
உங்க வீட்டுல அந்த விசுவாசத்தை பயன்படுத்துங்க, அந்த அதிகாரத்தை பயன்படுத்துங்க, உங்க வேலையில அந்த அதிகாரத்தை பயன்படுத்துங்க. எல்லாரையும் சார்ந்து கொள்வது நல்லதுதான், சார்ந்து கொண்டே வாழ்வதுதான் நமக்கு நல்லதல்ல. அல்லேலூயா. நாம் அவரை போல உருவாக்கப்பட்டு இருக்கிறோம். அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறதோ அதே அதிகாரத்தை தான் தேவன் உங்களுக்கும் எனக்கும் வைத்திருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் ஒருவரை சார்ந்தோ ஒரு மனிதனை சார்ந்தோ உங்கள் விடுதலைக்காக அவர்களை இயக்கி விடாதீங்க. மாறாக உங்களுக்குள்ள தேவ பிரசனமும் அதிகாரமும் இருக்கிறது, அதை இயக்குங்கள். தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம் சொல்லிட்டாரு. தேவ ராஜ்யம் எனக்குள்ள இருக்கும்போது சகலமும் எனக்குள்ளாக இருக்கிறது. ஆமென். சகல பிரசனமும் தேவ நன்மையும் ஆசீர்வாதமும் எனக்குள்ள இருக்கு. வெளியிருந்து ஒண்ணு வரணும்னு அவசியம் கிடையாது. இப்ப நீங்க நல்ல கவனமா கேளுங்க. விசுவாசத்தை உடையவர் எல்லாருமே மிகவும் நடக்காத, கிரகிக்க முடியாத, அதிசயம் நடந்திராத காரியத்தை நீங்கள் யோசித்து பழக வேண்டும். ஆமென். அல்லேலூயா. மேலானவைகளையே நாடுங்கள். ஆமென். ரொம்ப மேலான, ரொம்ப பெருசா இருக்கு பாருங்க. பெரிய அற்புதங்களையும் பெரிய அடையாளங்களையும் பெரிய எதிர்பார்ப்புகளையும் உங்கள் இருதயத்தில் நீங்கள் கொண்டிருங்கள். உங்களுக்குள்ளாக இருக்கிற தேவன் அவைகளை செய்ய ஆமென் ஆரம்பித்து விடுவார். அதிகாரத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். அதிகாரம் உடையவர்களாக மாறிவிடுங்கள். பிசாச துரத்துங்க, உள்ள நுழைய விடாதீங்க. உள்ள நுழையவே விடக்கூடாது. அவனுக்கு நமக்கு சம்பந்தமே இல்ல. அல்லேலூயா. என் வேலையை தொடுவதற்கு அவனுக்கு அதிகாரம் இல்ல. என் சரீரத்தை தொடுவதற்கு அவனுக்கு அதிகாரம் இல்ல. என் பிள்ளைகளை தொடுவதற்கு அதிகாரம் இல்ல. என்னுடைய சம்பாத்தியத்தை தொடுவதற்கான அதிகாரம் இல்ல. அதிகாரத்தோடு ஆணை இடுங்கள். ஆமென். அதிகாரத்தோடு, அதிகாரத்தை புரிந்தவர்கள் ஆணையிடுவார்கள். ஆமென். அவர்கள் கெஞ்ச மாட்டார்கள், அவர்கள் புலம்ப மாட்டார்கள், ஆணையிடுவார்கள், கட்டளை இடுவார்கள், கட்டளை இடுவார்கள், உத்தரவிடுவார்கள், செயல்பட வைப்பார்கள். அவர்கள் சொல்வது ஆகும், அவர்கள் நினைப்பது நடக்கும். முதல்ல போனவெல்லாம் சிங்கத்துடைய வாய்க்கு இரையானவன். இவன் போகும்போது சிங்கத்திற்கு இரையாகாமல் அல்லேலூயா இறைவன் காப்பாற்றினார். அல்லேலூயா. சிங்கத்துக்கு இரையாகாமல் ஆமா தேவன் காப்பாற்றினாரா. அதுக்கு முன்னாடி போனவெல்லாம் சாப்பிட்டது, இவன் போகும்போது சாப்பிடல அப்படின்னா இவனுக்குள்ள இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்த ஆரம்பித்தார். உங்களுக்குள்ளாக இருக்கிற அதிகாரத்தை சத்துருவுக்கு விரோதமாக பயன்படுத்தணும். ஆமென். மனுஷனை பார்த்து இயேசுவின் நாமத்தினால ஒண்ணு இல்லாம இப்ப நிறைய நேரங்கள நம்ம ஜெபம் எல்லாம் ஆண்டவரே அவர்களை எழும்பி வர்றாங்க, அவர்களை கட்டுங்க. எப்படி அவர்களை மனுஷனை பார்த்து ஜெபம் பண்றோம். மனிதர்களை பார்த்து இவன் தான் என்னுடைய எதிரின்னு சொல்லி நாம சொல்ல ஆரம்பிச்சிடறோம். மனிதன் உனக்கு எதிரி அல்ல, உறவுகள் உனக்கு எதிரி அல்ல, சொந்தங்கள் உங்களுக்கு எதிரிகள் அல்ல. பெத்த பிள்ளை உனக்கு எதிரி அல்ல. தொட்டு தாலி கட்டின ஆமா கணவர் எதிரி அல்ல. என் எதிரி கண்ணுக்கு தெரியாம இருக்கிறான், அவன் தேவன் எனக்கு காட்டி கொடுத்திருக்கிறார். பிசாசுடைய தந்திரங்களை எனக்கு அவர் காட்டி கொடுத்திருக்கிறார். என்ன பேச ஒருத்தன் பேசுனா அப்படின்னா அவனுக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கிறான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவன் அவனைத்தான் துரத்தணும். துரத்த வேண்டியவனை துரத்தாம நாம என்னதான் ஜெபம் பண்ணாலும் அந்த பிரச்சனை மாறாது. நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், உங்கள் எதிரியாகவும் என் எதிரியாகவும் பார்க்க வேண்டிய ஒரு நபர் இருக்கிறான், அவன் தான் சத்துரு. ஆமென், அல்லேலூயா. அவனை கொஞ்சம் நீங்க உங்களை விட்டு துரத்துங்க, உங்களை சிந்தனை விட்டு துரத்துங்க, உங்களுடைய எண்ணங்களை ஆளுகை செய்ய கூட கூடாது என்று சொல்லி அவனை துரத்துங்கள். தூக்கத்தை கொடுக்க கூடாதுன்னு சொல்லி துரத்துங்க. அவன் கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு சொல்லி துரத்துங்க. அபாண்டமான பிரச்சனைகளை எழுப்பாதபடி அவனை துரத்துங்க. முதல்ல உங்களை விட்டு துரத்துங்க. அவன் பக்கத்துல பாச்சு, முதல்ல உங்களை விட்டு நீங்களே துரத்துங்க. ரகசியத்தை சொல்லட்டுமா? ரகசியத்தை சொல்லட்டுமா? இயேசு பிசாசுல எப்படி ஜெபம் பண்ணி ஜெயித்தார்? அவர் வார்த்தைகளை சொல்லி சொல்லி அவன் பிசாசு ஒரு வார்த்தையை சொல்றான், இவர் என்ன செய்யறாரு? வார்த்தைய சொல்றாரு. நல்லா கவனமா கேளுங்க. பைபிள் படிக்க முடியாதவங்க பிசாசுகளை துரத்த முடியாது. என்னால பைபிள் படிக்க முடியல பாஸ்டர் அப்படின்னா நல்லா கவனமா கேளுங்க. எப்பொழுதுமே கூர்மையான பட்டயத்தாலதான் ஒரு மனிதனை காயப்படுத்த முடியும். புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள எந்திரமாக்குறேன், நீ மலைகளை மிதித்து குன்றுகளை பதறிக்கு ஒப்பாக்குவாய். அல்லேலூயா. மழுங்கி போன ஒரு ஆயுதத்தை வச்சு பிரயோஜனமே. வேதத்தை படிக்காதவர்கள் மூலமாக பிசாசுகளை துரத்த முடியாது. நீங்க எழுதி வச்சுக்கீங்க. ஆமென். ஏன்னா வார்த்தை தான் அவர். இயேசு இயேசு இல்லாம பிசாசை துரத்தணும்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஆமென். அதனாலதான் இன்னும் பிரச்சனை, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை. அப்படின்னு என்னன்னா, இயேசு இல்லாம, வார்த்தை இல்லாம, அதிகாரம் உடையவர் இல்லாமல், அதிகாரத்தை தந்தவர் இல்லாமல், அதிகாரத்தை சார்ந்தவர் இல்லாமல். ஆமென், அல்லேலூயா. பிசாசுகளை துரத்துறதுனாலதான் இன்னும் பல பிரச்சனை நமக்கு வருகிறது. எல்லாரிடமும் மந்திரம் இருந்தது. பிசாசுகளை துரத்துவதற்கான மந்திரம் இருந்துச்சு. பரிசுத்தவான்கள் அப்போஸ்தலரிடத்திலும் பிசாசுகளை துரத்துவதற்கான அதிகாரம் இருந்துச்சு. நல்லா கவனமா கேளுங்க. எகிப்துல வந்து மந்திரவாதிகள் திரளாக இருந்தார்கள். குச்சிகளை கம்புகளை பாம்புகளாக மாற்றினார்கள். மோசேயும் மாற்றினார். ரெண்டு பேரும் மாற்றுகிறாங்க. ஆனா கடைசியில உயிரோட இருந்த கூட்டம் யாருன்னா தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டம் மட்டும்தான். இயேசு யார் பக்கம் இருக்கிறாரோ அவர்கள் எப்பொழுதும் சத்துருவின் கிரியைகளுக்கு நீங்களாக்கி உயிரோட காக்கப்படுவார். அதனால பாதாளத்தின் வாசல்கள் உன்னை மேற்கொள்ள முடியாது. அதிகாரம் உங்களுக்கு எப்படி வரும் என்றால் இயேசு வருவதின் மூலமாகத்தான் அதிகாரம் வரும். இயேசு யார் அப்படின்னா வார்த்தை தான் இயேசு. வேதத்தை வாசிக்காதவர்கள் அதிகாரம் பெற்றுக்கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. ஏ வார்த்தையை படிக்கணும், இயேசு உள்ள வருவாரு, இயேசு உள்ள வந்து அதிகாரம் வரும். அதிகாரத்தை பார்த்து சத்துரு பயந்து ஓடி நடுங்கி ஓடி போவான். படிப்பு அறிவு இல்லாமல் இருந்தாலும் அவன் அறிவாளியாக மாற முடியும் கேட்பதின் மூலமாக. அதனால ஆண்டவர் தெளிவா சொல்லிட்டார், நம்ம ஆளு எந்த அளவுக்கு கோர்க்கமாக்கான ஆளுங்கன்னு தெளிவா சொல்லிட்டார். வாசிக்கிறவன் கேட்கிறவன் அதன்படி வாசிக்கிறவன் மட்டும் பாக்கியவான்னு சொல்லியிருந்தாருன்னா அப்ப என்ன பாஸ்டர், என்ன ஐயா இயேசுநாதரே என்னை வந்து வாசிக்க படிக்க தெரியாது, என்ன சர்ச்சு பரலோகத்துக்குள்ள கூட்டிட்டு போயிருக்கன்னு சொல்லி நம்ம காரணம் சொல்லிடலாம். இப்ப அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், வாசிக்கிறவன் கேட்கிறவன் அதன்படி செய்கிறவன். வசனத்தை எல்லாருமே படிச்சு ஆகணும். ஆமென். அந்த அட்டையை யாராவது வச்சிருக்கீங்களா? தொண்ணூறு நாள் பிளான் திட்டத்தை அட்டையை வச்சிருக்கீங்களா? நீங்கள் என்னை விட அற்புதங்களை அடையாளங்களை அதிகமா செய்யணும். நீங்கள் என்னை விட ஊழியத்தை அதிகமாக நீங்கள் ஆர்வம் கொள்ள வேண்டும். நீங்கள் எங்களை விட நீங்கள் ஊழியத்தை கிராமங்களிலே செய்ய வேண்டும். ஆமென். தரிசனமே அது. அன்பு கூறு, அர்ப்பணி, ஆதாயப்படுத்து. விசுவாசம் வரணும் அப்படின்னா விசுவாசத்தை துவக்கிறவர் உள்ள வரணும். அதிகாரம் வரணும்னா வார்த்தை இயேசு வரணும். இயேசு எங்க இருக்கிறாரு? உங்களுக்கான எல்லா விதமான சகல அதிகாரமும் இந்த வேதத்துல இருக்கு. ஹல்லேலூயா. இதை படிக்க படிக்கத்தான் ஜெப ஆவி வளரும். வேதம் வாசிக்காதவங்க பிசாசுல துரத்த முடியாதுன்னு சொன்னேன். இன்னொரு காரியத்தை சொல்றேன், பைபிள் படிக்கலைன்னா ஜெபிக்கவே முடியாது. ஒரு ரகசியத்தை சொல்றேன், பைபிள் நீங்க வாசிக்கலைன்னா ஜெபம் பண்ற ஸ்பிரிட்டே உங்களை விட்டு விலகி போயிடும். ஜெபிக்கணுங்கிற ஆர்வமே வராது, ஜெபிக்கிற ஒரு உணர்வே வராது, ஜெப கூட்டங்களில் பங்கு பெற வேண்டும் என்கிற உணர்வே ஏற்படாது. அதனாலதான் சொல்றேன், உசுர கொடுத்தாவது சாப்பிடுறீங்களே இல்லையோ பைபிள் வேதத்தை வாசிங்க, ஆத்மா உயிரடையும், அதிகாரத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளுவீர்கள், ஆளுகையை அடைவீர்கள். அப்பொழுது நான் எவைகளை ஆள வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ளுவீர்கள். அப்பொழுதுதான் பிசாசு உங்கள் பாதங்களுக்கு கீழாக மாற்றப்படுவான். சர்ப்பங்களையும் தேள்களையும் நீங்கள் மிதிக்கும் அதிகாரத்தை உடையவர்களாக மாற்றப்படுவீர்கள். அதிகாரம் உடையவனாக மாற வேண்டுமா? அலங்கோல நிலைமை ஆக வேண்டுமா?
ரெண்டு கூட்டம், ஒருத்தர் பிசாசு துரத்துனா இன்னொரு கூட்டம் பிசாசு துரத்த முடியாம அலங்கோலமா வித்தவுட்ல ஓடி போனாங்க. எப்படி அலங்கோலமா வித்தவுட்ல ஓடி போனாங்க. அதிகாரம் உடையவனா மாறணுமா? அலங்கோலமாக வேண்டும். ஆமென். அதிகாரம் உடையவனாகவும் அழகாகவும் தேவன் நம்மளை மாற்றி இருக்கிறாரு. நிச்சயமா அந்த அதிகாரத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். ஆமென். ஹல்லேலூயா.